வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவு சரிவு அல்லது ரெண்டு கடும் சரிவுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கடந்த 3 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவில் தான் காணப்படுது. இன்றைக்கும் சரிஞ்சிட்டு இருக்கு. இது மேலும் வந்து தொடர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம இந்த வாரத்தில் பெரிய பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 3 நாட்களில் நல்ல சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் 7871 காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7871 இருக்கு. 8 கிராம் 62,968 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 62,968 இருக்கு. பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஒரே நாளில் நம்மளுக்கு 63,000லேருந்து 62,000 வந்துச்சு. இந்த வாரத்தில் மேலும் சரிய போகுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரிஞ்சு 55,000லேருந்து 59,650 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 10 கிராம் 78,710 100 கிராம் 7,87,100 விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இதே வேலை அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,215 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,215 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,720 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 57,720 காணப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 57,000 வந்தது. கடந்த 3 நாட்களில் இது வந்து என்ன இருக்குன்னா 4,500 ரூபாய் 100 கிராமுக்கு சரிவில் காணப்படுது. 10 கிராம் 72,150 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 72,150 100 கிராம் 7,21,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,21,500 ரூபாயா காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 கிராமோட விலையில குறிப்பா 51,500லேருந்து அதிகபட்சமாக 54,750 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 5,960 இருந்தது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 5,960 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 47,680 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 47,680 10 கிராம் 59,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 59,600 100 கிராம் 5,96,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 5,96,000 காணப்படுது. 8 கிராமோட விலை நம்மளுக்கு 42,000லேருந்து 45,350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேலையில உலக சந்தையில் தங்கத்தோட விலை இதுவரை நமக்கு திடீர்னு $18 சரிஞ்சு காணப்படுது. இது நாளையும் சரியவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா $15 வந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக $25 வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.